ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம் தேகத்தில் தெய்வம் எல்லா அங்கங்களிலும் ரசஸ்வரூபமாக ஓடி இந்த தேகத்தை காத்து வருகிறது. அப்படிப்பட்ட தெய்வ சக்திக்கு ரசஸ்வரூபிணி என்ற பெயர் உண்டு. அந்த தெய்வத்தையே அங்கீரச என்றும் அழைத்து வந்தனர். எனவே நமது தேகத்தில் அனைத்து அங்கங்களிலும் ரசஸ்வரூபமாக இருந்து காத்திடும் தெய்வங்களும் நமக்கு பிரதானமான மாத்ரு மூர்த்திகளாவர். பின்னர் இந்த உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எது செய்யத்தகுந்தது, எது செய்யத்தகாதது, எது சரியானது, எது தவறானது, எது மனிதனுக்கு உத்தமமானது, எது அவனுக்கு தீமையானது, எது ஸ்ரேயோ மார்க்கம், எது பிரயோ மார்க்கம் ஆகியவற்றை பற்றி அநேக பரிசோதனைகளும் பரிசீலனைகளும் செய்து அநேக விதங்களில் லட்சியகரமான அனுபவபூர்வமான சாஸ்திரங்களை உலகிற்கு நல்கிய மகரிஷிகளும் கூட நமக்கு மாத்ரு மூர்த்திகளே. எனவே பசு, பூமி, தேவதைகள், ரிஷிகள், குரு ஆகிய ஐவரும் தெய்வ ஸ்வரூபமாக ஆராதித்து போற்றப்பட வேண்டியது மிகவும் முக்கியம். மனிதகுலத்தை போஷித்து காப்பதால் இவர்களை திவ்ய மாத்ருமூர்த்திகளாக போற்றி வழிபட வேண்டும். தெய்வீக அருளுரை அக்டோபர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு. மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான சத்தியம், பிரேமை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை மனிதன் உணர வேண்டும். தாயே இந்த அடிப்படை குணங்களின் அடையாளமாக திகழ்கிறாள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.